சூரிய குடும்பத்துல இருக்க மிக நீளமான மலைத்தொடர் எதுன்னு பார்த்தோம். இப்போ அதை தொடர்ந்து சூரிய குடும்பத்துல இருக்கிற உயரமான மலை சிகரம் எதுன்னு பார்க்க போறோம். இதுவும் அதே செவ்வாய் கிரகத்துல தான் இருக்கு. சூரிய குடும்பத்தோட மிக நீளமான மலை சிகரமான திராசிஸ் ரைஸ் இருக்கிற அதே திராசிஸ் பீடபூமியில தான் இந்த மலை சிகரமும் இருக்கு. இதோட பேர் ஒலிம்பஸ் மான்ஸ். இதோட உயரம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், சுற்றுவட்டம் அறுநூறு கிலோமீட்டர், பரப்பளவு ஆறு லட்சம் சதுர கிலோமீட்டர். ஒரு கற்பனைக்கு இந்த ஒலிம்பஸ் மான்ஸ் மலை சிகரத்தை அப்படியே தூக்கி இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமான மத்திய பிரதேசத்து மேல வச்சா அது முழுக்க முழுக்க மத்திய பிரதேச மாநிலத்தையே மூடிரும். இன்னும் சொல்லப்போனா பக்கத்துல இருக்க மாநிலங்கள்ல இருக்க சில பகுதிகளையும் சேர்த்து மூடிரும். அந்த அளவுக்கு பெருசு இந்த ஒலிம்பஸ் மான்ஸ் மலை சிகரம். இதுல இன்னொரு வியப்பான விஷயம் என்னன்னா, இந்த சிகரத்தோட மேல் பாதி செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியர், அதாவது வளிமண்டலத்துக்கு வெளியில இருக்கு. ஏன்னா செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலத்தோட தடிமன் வெறும் பதினோரு கிலோமீட்டர் தான். இந்த ஒலிம்பஸ் மான் சிகரத்தோட உயரத்துல பாதி வரைக்கும் தான் செவ்வாய் கிரகத்தோட வளிமண்டலமே இருக்கு. நீங்க ஒருவேளை செவ்வாய் கிரகத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரு நாள் இந்த மலையில ஏறலாம்னு முடிவு செஞ்சு ஏற தொடங்குனீங்கன்னா இதோட உச்சத்தை அடையும் போது நீங்க வளிமண்டலத்தை தாண்டி விண்வெளியில இருப்பீங்க. அந்த அளவுக்கு உயரமானது ஒலிம்பஸ் மான்ஸ் மலை சிகரம். ஒருவேளை ரெண்டாவது இடத்துல எவரெஸ்ட் சிகரம் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. சனி கிரகத்தோட துணைக்கோள் லெபிட்டஸ்ல இருக்கிற ஈக்வட்டோரியல் ரிட்ஜ் மலைத்தொடர்ல இருக்க சிகரங்கள் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் இருக்கும்னு நம்ம ஏற்கனவே போன பகுதியில பார்த்தோம். இதனால இந்த மலைத்தொடர்ல இருக்க சிகரங்கள் தான் சூரிய குடும்பத்தின் இரண்டாவது உயரமான மலை சிகரங்களா கருதப்படுது.